பால் சுறா கருவாடில் புட்டு செய்ய போகிறோம். அதுக்கு கருவாடு தண்ணியில் போட்டு எடுத்து அதை உதுத்து வச்சுருக்கேன். அப்புறம் ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு பெரிய பல் பூண்டு உரித்து வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது வெங்காயம் வந்து வதங்கிட்டே இருக்குது. இது கூடவே நம்ம உதுத்து வச்சுருக்க பால் சுறாவை சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம காரத்துக்கு பெப்பர் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போது ரெடி ஆயிடுச்சு. நம்ம லைட்டாக ஒரே ஒரு சிட்டிக்கை மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா ரொம்ப கருவாடுனால இது உப்பு இருக்கும். பால் சுறா கிடைக்கலன்னா இந்த மாதிரி கருவாடு, பால் சுறா கருவாடு வாங்கி செஞ்சு சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். இது வேக வச்சு நல்லா உதுத்து செஞ்சுக்கலாம். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ எப்படி இருக்கு டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். பால் சுறாவில் செய்கிற மாதிரி தான் இருக்குது. உப்பு மட்டும் அளவாக போட்டுக்கோங்க. நன்றி, வணக்கம். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது அப்படியே ஒயிட் ரைஸ் கூட நம்ம மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம், நல்லாயிருக்கு. நன்றி, வணக்கம்.